ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் 3 டேஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு வீடியோஸுமே அப்லோட் பண்ண முடியல. எந்த ப்ராப்ளமே கிடையாது. பட் ஏன் தெரியல, அப்லோட் அப்படின்ற அந்த ஆப்ஷன் மட்டும் டிசேபிளாக இருந்துச்சு. இன்னைக்கு ஈவினிங் தான் வந்து அது சரியாச்சு. ஸோ 3 டேஸாக ரொம்ப மிஸ் பண்ண வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணாமல், ஸோ அந்த சேனலில் மட்டும் தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனிவேஸ் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சேனல் ஒன்ஸ் அகைன் வந்து அப்லோட் ஆகிறது. ஸோ நாளைக்கு வெளியாகிறது OFFICIAL ANNOUNCEMENT வந்து வந்தாச்சு. அதுவுமே வந்து முடிஞ்சால் கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து விஜய் டிவி ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், அடுத்த ஃபிக்ஷன் ஷோ டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎன்ஆரோடைய பிக்சர்லாம் வந்து சைடில் போட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டுமே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. Because இது பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ்லாம் நமக்கு வந்து 1 மந்த்க்கு முன்னாடியே வந்து ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முடிஞ்சா கண்டுபிடிங்க, title reveal tomorrow at 10 AM அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இந்த இயருடைய லாஸ்ட் டே அன்னைக்கு ஒரு OFFICIAL ANNOUNCEMENT வர இருக்கு. விஜய் டிவியோடைய மற்றும் ஒரு நியூ சீரியலுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட். ஆல்ரெடி சிந்து பைரவி சீரியலுடைய டைட்டில் அண்ட் ப்ரோமோ ரெண்டு promo back to back release பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து ஐயனார் துணை சீரியலுடைய ப்ரோமோ தான் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இதை பத்தின அப்டேட்ஸ் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்டர் முன்னா அரவிந்த், அப்புறம் ஆக்டர் அருண் கார்த்திக் அண்ட் பர்வேஸ் இவங்களாம் வந்து மெயின் லீட்ஸாக பிரதர்ஸாக பண்றாங்க. அண்ட் ஹீரோயினா வந்து மதுமிதா கமிட் ஆகியிருக்காங்க. அவங்க இல்லாம ஆக்ட்ரஸ் ரேஷ்மா இன்னும் பலர் வந்து இருக்காங்க. இந்த சீரியலை கரண்டா மகாநதி அண்ட் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. குளோபல் வில்லேஜர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. கண்டிப்பா இந்த சீரியல் பிரைம் டைம் லான்ச் அப்படின்ற அப்டேட்டுமே வந்திருக்கு. பிக் பாஸ் முடிஞ்ச கையோட ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகிற ரெண்டு சீரியல் சிந்து பைரவி அண்ட் ஐயனார் துணை பேக் டு பேக் ரெண்டு ப்ரொமோஸ்மே வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஆல்ரெடி சிந்து பைரவி ரிலீஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு ப்ரொமோவும் ரிலீஸ் ஆகுதா இல்லை ஒன்லி டைட்டில் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ண போறாங்களா? அதர்வைஸ் நாளைக்கு மார்னிங் டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஈவினிங் வந்து ப்ரொமோ ரிலீஸ் பண்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ யாரெல்லாம் ஐயனார் துணை இந்த சீரியலோடைய ப்ரோமோக்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.